ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்கான கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று வந்து வீடியோ போட முடியல, ரொம்ப வேலை அதிகமாக இருக்குது வீட்டில். நெல் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கோம்ல, அது க்ளீன் பண்ணி வச்சா தான் ஒரு வேலை நம்மளுக்கு முடிஞ்ச மாதிரி இருக்கும். அதனால தான் நேற்று வந்து கொஞ்சம் வீடியோ ஈவினிங் டைம் அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி லைவில் சொல்லியிருப்பேன். வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால என்னால் ஈவினிங் டைமே அப்லோட் பண்ண முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேற்று லைவில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க ஒரு சிஸ்டர், அவங்க வந்து ஜெய்ப்பூரில் தான் இருக்கிறேன், மகாராஷ்டிரா மகாராஜா ஹோட்டல் பக்கத்தில் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நீங்கள் வந்து மயூர்பஞ்ச் டிஸ்ட்ரிக்கான்னு சொல்லுங்கள் கரெக்டாக. மயூர்பஞ்ச் டிஸ்ட்ரிக். நான் ஃபஸ்ட்டு எங்களோட ஊர் அட்ரஸ் சொல்லிக்கிறேன். டிஸ்ட்ரிக் வந்து மயூர்பஞ்சி, தாலுக் வந்து நம்மளுக்கு வந்து உதுடா, தாலுக் வந்து சாரி, டிஸ்ட்ரிக் வந்து மயூர்பஞ்ச். நமக்கு போஸ்ட் ஆஃபீஸ் வந்து குஸ்லுதாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாலுக்கு பஞ்சாயத்து ஆஃபீஸ்ன்னு சொல்லுவாங்களோ, அது வந்து நம்மளுக்கு ஜெய்ப்பூர் தான். நம்மளுக்கு ஜெய்ப்பூரில் இங்கேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ஆகும். நீங்கள் கரெக்டாக எனக்கு சொல்லுங்கள். நான் நேற்று லைவ்லேயே சொல்லியிருந்தேன், என்னோடய இன்ஸ்டாகிராமில் நீங்கள் சேட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன் பக்கத்தில் இருந்தால் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் இன்ஸ்டால் ஐடியுமே சொன்னேன், ஆனால் அவங்க அதை வந்து பார்க்கவே இல்லை. இன்ஸ்டால் ஐடியுமே சொன்னேன். அவங்க எனக்கு சேட் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் மெசேஜெல்லாம் உள்ளெல்லாம் போய் பார்த்தேன். ஆனால் அவங்க என்னை சேட் பண்ண மாதிரி தெரியல, ஒன்றுமே இல்லை. நீங்கள் மயூர்பஞ்ச் டிஸ்ட்ரிக்ட் ஜெய்ப்பூராக இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இது ஜெய்ப்பூர் பக்கத்தில் நிறையா ஊர் இருக்கும். ஒஸ்தியான்னு ஊர் இருக்குது, அதுக்கப்புறம் சிம்லாபந்துன்னு ஒரு ஊர் இருக்குது, அதுக்கப்புறம் புன்னாரி பதார்னு ஒரு ஊர் இருக்குது, அதுக்கப்புறம் அக்கா கார்த்திக் அக்கா ஊர் இருக்குல்ல, அந்த அக்கா ஊர் வந்து <clears throat> கடியா பஸார். நிறையா அந்த மாதிரி ஊர் இருக்குது. கார்த்திக் அக்கா ஊர் வந்து பகு பஸார். அந்த மாதிரி நிறைய ஊர் இருக்குது. அதனால் நீங்கள் கரெக்டான எனக்கு சொல்லுங்கள். நான் ஜெய்ப்பூர் வந்து எனக்கு பக்கத்தில் தான், நான் கண்டிப்பாக நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து லைவில் ஏன் ஜெயா பாதிலே போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டீங்க. வீட்டு வேலை இருந்துச்சா, மாமியார் மட்டும் தனியாக பண்ணிட்டு இருந்தாங்க. பாப்பாவும் அந்த டைமில் எந்திரிச்சிட்டாங்க, அவங்களால தனியாக பண்ண முடியாது, நிறையா இருக்குது. ஆனால் நானுமே உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருந்தோம். ரொம்ப குளிர், எனக்கு கொஞ்சம் ஜுரம் வர குளிர், அவ்வளோ குளிர் ரொம்ப. இன்னுமே நான் வந்து என்னோடய ஷொட்டருமே அந்த ஜிப்பு இருக்குல்ல, அது டேமேஜ் ஆகிடுச்சு. அது ஜிப்பு போடுறவங்க வருவாங்க, அவங்க நான் காத்துட்ருக்கேன், ஆனால் வரவே மாட்றாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து 7K reach பண்ணிட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. 7K 200 சில்லற இருக்குது, 7000 சில்லற இருக்குது எனக்கு சப்ஸ்கிரைபரு. ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து உங்ககிட்ட கேட்டிருந்தேன், எனக்கு நியூ இயர்க்குள்ளே 10K அடிக்கணும் அப்படின்னு, 10K subscriber வேணும்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் அது வந்து எனக்கு கிடைக்கல. பரவாயில்ல, நம்மளுக்கு வந்து கூடிய சீக்கிரமாக கிடைக்கும். எனக்கு நீங்கள் 7K பேர் சப்போர்ட் பண்ணது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அது எல்லாமே உங்களால் மட்டும்தான் எனக்கு கிடைச்ச ஒரு கிஃப்ட்டு நான் நினைப்பேனே. ஏன்னா எனக்கு இந்த அளவுக்கு தமிழ் ஒடிசாவில் வந்து தமிழ் பொண்ணு அப்படின்னு சொல்லி வீடியோ போடுறதுக்கு எனக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது உங்களை ரொம்ப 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 நன்றி கடமைப்பட்டுக்கிறேன். உங்களால் தான் எனக்கு யூடியூப் பேமெண்ட்டு வாங்கினேன். உங்களால் தான் நான் வந்து இப்போ புது மொபைலுமே வாங்கிட்டேன். எனக்குன்னு உங்களால் தான் எல்லாமே ஒரு ஒரு நடக்குது. இப்போ வந்து நமக்கு வீடு கட்டி முடிக்கணும். நம்ம மட்டும் அவர் மட்டும் தனியாக கஷ்டப்பட்டால் வீடு கட்டி முடிக்க முடியாது. நானுமே அவருக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும். அதுக்கப்புறம் எனக்குமே கொஞ்சம் யூடியூப்லேருந்து கொஞ்சம் பேமெண்ட் வர ஆரம்பிச்சிச்சு, வந்துருச்சு பேமெண்ட். இந்த மாதம் எனக்கு வராது, ஏன்னா $100 ரீச் பண்ணலல்ல, அதனால் ஒரு கவலையாக இருக்குது. இந்த மாதம் நம்ம பேமெண்ட் எடுத்தாலும் அம்மாவுக்கு ஒரு 3000 4000 போட்டு விடலான்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த மாதம் எனக்கு பேமெண்ட் வராது. எனக்கு பேமெண்ட் வந்து ஜனவரி லாஸ்ட்டு தான் வரும். நான் ஒரு மாதத்துக்கு வந்து $100 ரீச் பண்ணணும். நம்மளுக்கு வியூஸுமே கம்மியாக தான் போகுது. வியூஸ் கொஞ்சம் அதிகமாக நிறையா போனால் தான் நம்மளுக்கு வந்து $100 ரீச் பண்ண முடியும். அந்த மாதம் யூடியூப் பேமெண்ட்டுமே எனக்கு வராது. அதுவுமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வந்தால் அம்மாவுக்கு எதாவது கொடுத்து ஹெல்ப் பண்ணலாம்னு நினச்சேன். முன்னாடி மந்த்து வந்தது வயல் வேலைக்கு, அதுக்கப்புறம் அம்மாவுக்கு ஒரு 2000 ரூபாய் போட்டு விட்டுருந்தேனே. அதனால் அம்மா வந்து லோன்லாம் எடுத்திருக்காங்கல்ல, அந்த குரூப் காசுலாம் கொடுப்பாங்க. அதனால அம்மாவுக்கு ஒரு 2000 ரூபாய் போட்டு விட்டேன். நான் அம்மா கிட்ட சொல்லியிருக்கேன், நீ கவலைப்படாதம்மா, மாதம் மாதம் என்னால் முடிஞ்சது உனக்கு 2000 3000 நான் போட்டு விட்றேன் அப்படின்னு சொன்னால் அம்மாவும் சரின்னு சொன்னாங்க. ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு நாங்கள் தானே என்ன பார்த்துக்கணும். அப்பாவும் இல்லை, அண்ணன் தம்பி யாருமே இல்லை, நாங்கள் 4 பேர் தான். எங்கள் அம்மாவை ஏதாவது ஒன்று தான் நாங்கள் பார்த்துக்கணும். பாப்பாவுமே இப்போ வந்து வேலைக்கு போகல. இந்த படிக்கட்டில் இறங்கி கீழே விழுந்துட்டா, கால் கொஞ்சம் ஸ்லிப்பாகி வீங்கிருக்கு, அந்த உள்ளே ஏதோ இதாகிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அவளுமே வீட்டில் தான் வந்துருக்கிறா. கால் ரொம்ப பெருசாக இருக்குது, அதனால் தங்கச்சியுமே வேலைக்கு போகல. சென்னையில் காந்திபுரத்தில் தான் மொபைல் கம்பெனியில் தான் வேலை செஞ்சிட்ருக்கா பாப்பா, சென்னை காந்திபுரத்தில். நான் இப்போ வந்து அவள் வீட்டில் இருக்கிற அம்மா அந்த மந்த்து ரொம்ப கஷ்டப்பட போகிறாங்க, அவங்க மட்டும் தனியாக இது பண்ணி. நான் நினச்சிட்டு இருந்தேன், சரி இந்த மந்த்து வந்து நான் அம்மாவுக்கு இது கொடுத்து கொடுத்து ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லிட்டு. அதேமாதிரி வீட்டுக்காரும் அப்படி தான் நல்லாவே அம்மா கிட்ட மாமியார்ட்டெலாம் பேசுவாங்க எங்கள் அம்மா கிட்டலாம். இந்த மாதம் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல, அம்மாவை நினச்சாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஊருக்கு போகிற டேட்டும் நெருங்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட நான் இன்னொன்று கேட்கணுன்னு ஆசைப்பட்றேன். எனக்கு எப்படி நீங்கள் யூடியூப்பில் சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதேமாதிரி எனக்கு இன்ஸ்டாகிராம்லேயும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்ஸ்டால் ஐடி முன்னால் வச்சுருப்பேன் பாருங்கள். தமிழ் டு ஒடிஷா தான் என்னோடய வந்து ஒடிஷா சாரி இன்ஸ்டாகிராம் ஐடி. நீங்கள் வந்து எனக்கு இன்ஸ்டாலேயே நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க, ஒரு நம்பிக்கை இருக்குது. நம்மளால் முடிஞ்சதை எங்கள் அம்மாவுக்கு எதாவது செய்யணும், இந்த வீட்டுக்கு செய்யணும். அதுக்கப்புறம் சொல்லியிருந்தீங்க உங்கள் மாமியார் வந்து உனக்கு இன்னொரு அம்மா தான் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது கரெக்டு தான். திட்டுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க தான், ஆனால் திட்டாமலாம் இருக்க மாட்டாங்க, திட்டுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. நம்ம மேலே ஒரு தப்பு இருந்தால் நம்ம ஒரு வேலை இது செய்யலைன்னு நம்மளை திட்டுவாங்க தானே. அது வந்து நான் பெருசாக எடுத்துக்க மாட்டேனே. இது வரைக்கும் எனக்கும் என் மாமியாருக்கும் சண்டைலாம் வந்ததே இல்லை. அவங்க என்னை திட்டினா நான் சைலண்ட்டாக போயிடுவேன். அதை எடுத்து போய் எங்கள் வீட்டுக்கார்ட்ட நான் சொல்ல மாட்டேன். சொன்னால் தேவையில்லாம பிரச்சனை வரும்ல, அதெல்லாம் நான் விட்டுருவேன். அவங்களும் அந்த மாதிரிலாம் இல்லை, என்னை ரொம்ப திட்டுவாங்க. திட்டவும் செய்வாங்க, பாசமும் பேசுவாங்க, எல்லாமே ஒன்று தான். இங்கே இருக்க நான் எனக்கு அவங்க, அவங்களுக்கு நாங்கள் அப்படி 2 பேர் தான் இருக்கோம். மாமனார் இன்னுமே வரல, அவங்க எப்போ வருவாங்கன்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காண்டி தான் அந்த வீடியோ. காலையில் எப்படி பனி பெஞ்சுது, அதுக்கப்புறம் நேற்று என்னென்ன வேலை செஞ்சாலும் ஒரு வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். அதை ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 7 மணி 7:30 மணி போல் ஆகுது. இப்போ தான் தூங்கி எந்திரிச்சோம். ஒன்றும் முடியல, குளூரில் ரொம்ப பனி பெய்யுது.
ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்குது, பின்னாடி பார்த்தாலுமே தெரியும். அதுக்கப்புறம் என்னோட பின்னாடி பாருங்கள், ஒன்றும் முடியல இந்த குளிரில். பார்த்தீங்களா, புகை மூட்டமாக இருக்குது. அது வேறு பயமாக இருக்குது. நம்ம ஊருக்கு போகிற நாள் வேறு நெருங்கிட்டு இருக்குது. பாப்பாவை கூட்டிகிட்டு எப்படி ஊருக்கு போகிறேன்னு தெரியல. அது வேறு ஏசியில் தான் புக் பண்ணியிருக்கோம். ரொம்ப இந்த ஒடிசாவை நம்ம இது பண்ணுற வரைக்கும் நான் ஒடிசாவில் ரொம்ப குளிர் கண்ட்ரோலு. தமிழ்நாட்டு கம்பேர் பண்ணால் ஒடிசா வந்து ஒடிசா கம்பேர் பண்ணால் தமிழ்நாடு கம்மி தான் இப்போ குளிர். ஏன்னா ஊட்டி கொடைக்கானல் சைடு வேணால் குளிர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் மற்றபடி அந்த சைடில் அதிகமாக குளிர் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கே வந்து ஒன்றும் முடியலப்பா, ஒன்றும் முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு டே பிளாக் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன சமைக்கிறோம், என்னென்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு பிளாக் கண்டினியூ பண்ணலாம். பார்த்தீங்களா, வெறும் பனி மூட்டமாக தெரியுது, ஒன்றும் முடியல. மாடுங்க குளூரில் எப்படி அரிசிங்க பாரு, நைட்டு ஃபுல்லாக அவங்களுக்காண்டே இங்கே தீ எரிச்சோமே. வாசல்லாம் கூட்டில் எப்படி இருக்குது பாருங்கள். வாசல்லாம் கூட்டணும். நான் வாசல் கூட்டிட்டு போய் மாமியார் டீ போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் டீ குடிக்க வேண்டியதான் ப்ரஷ் பண்ணிவிட்டு. ஒன்றும் முடியல. இந்த சைடு பாருங்க, அதோட சரி தொலைக்குச்சு ஜா கொருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று மிஷின் போட்டு க்ளீன் பண்ணியிருந்தாங்கல்ல, அது எல்லாமே ஓரளவுக்கு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். மாமியார் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, வைக்கோல் மட்டும் நம்ம மாடுக்காண்டி தான் அடிச்சு இது பண்ணோம், மாடுக்காண்டி வைக்கோல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எடுத்து வச்சிட்ருக்காங்க பாருங்கள். செருப்பு போட்டு போகக்கூடாது, நெல் இருக்குல்ல, நெல்லை வந்து செருப்பால் வந்து மறிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா மாமியார் பார்த்தீங்கன்னா கட்டி போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த அடிக்குள்ளே நெல் இருக்குது நிறைய. ஈவினிங் டைம் தான் நான் வீடியோ அப்லோட் பண்ணுவேன் இன்றைக்கி. நானுமே கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும் அவங்களுக்கு, பாவம் தனியாக இவ்வளோ டைம் பண்ண மாட்டாங்கல்ல. இப்போ வந்து ஓரளவுக்கு பாதி க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. பாப்பா வந்து அங்கே உட்கார வச்சுட்டு வந்திருக்கு பாருங்கள். பாப்பா அங்கே உட்காந்துட்ருக்கா, நானும் மாமியார் தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம்.
க்ளீன் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கேமரா வந்து கீழே நான் செட் பண்ணிட்டேன். தம்பிங்களுமே இல்லை வீடியோ எடுக்கிறதுக்கு, தம்பிங்க எல்லாம் இங்கேயே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் கேமரா செட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன், பாருங்கள் கொஞ்சம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டுக்காருமே அந்த தாத்தாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிருந்தாங்களோ, அதனால் அவருக்குமே இல்லை. பாப்பா அந்த சைடில் உட்கார வச்சுருக்கேன். தூங்க மாட்றா பாப்பா டேயில், இப்போலாம் கொஞ்சம் கூடமே பாப்பா தூங்குறது இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கோல் எடுத்து தனியாக எடுத்து வச்சு நம்ம கட்டி போட்டு தான் வைக்கணுமே. ஏன்னா மாடு கண்டு தானே இது பண்ணுறோம், அதுக்காண்டி மாடு சாப்பிட்ற மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தால் தான் அந்த நெல் எல்லாமே கீழே விழும், வைக்கோல் மட்டும் நம்மளுக்கு வந்து மேலே கிடைக்கும். நான் வந்து அடிக்கடிக்கு பார்த்துக்கிட்டே இருந்தேன், கரெக்டாக செட் ஆகிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பயமாகவே இருந்துச்சு. அதனால் அடிக்கடி கேமரா பார்த்து இது பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் தான் எடுத்தேன், நிறைய டைம் வச்சு எடுக்க முடியல. டஸ்ட்டில் நிறையா போகுது, அந்த கேமரா ஸ்பீக்கர் உள்ளலாம் போய் அடைச்சிக்கும், அடைச்சிட்டு நல்லாவே தெரியாது. அதுக்காண்டி நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டு பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம கட்டி போட்டு முடிச்சிட்டோம். இன்னும் ஓரளவுக்கு கொஞ்சம் தான் இருக்குது. நெல் எல்லாமே அடியில் தான் இருக்கும் பார்த்திங்களா, நெல் வந்து அடியில் இருக்குது பாருங்கள், நெல் அடியில் இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் எல்லாமே நம்ம எடுத்து வைக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நேற்று நம்ம நெல் க்ளீன் பண்ணி வச்சோம்ல, அது வந்து எல்லாமே எடுத்து இங்கே பார்த்தீங்களா இங்கே வச்சுருக்கோம். இன்னும் நல்லா சரியாக க்ளீன் பண்ணல, அந்த நெல்லை மட்டும் நம்ம எடுத்து இங்கே வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திரும்பியுமே நம்ம போட்டு வச்சுருக்கோம். வீட்டுக்காரர் வந்து திரும்பி பண்ணிவிடுவாங்க. தாத்தாக்கு அங்கே போயிருக்காங்க, தாத்தா வீட்டுக்கு மெடிசன் கொடுக்குறதுக்கு. பாப்பா தூக்கிட்டு தான் போயிருக்காங்க. வைக்கோல் எல்லாமே இந்த சைடு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சைடு எடுத்து வச்சுருக்கோம் வைக்கோல். அதுக்கப்புறம் இந்த சைடு கொஞ்சமாக வைக்கோல் எடுத்து வச்சுருக்கோம். இந்த ஆடு எவ்வளோ டைம் நான் வெளியே போனாலும் திரும்பி திரும்பி வந்து சாப்பிட்டுட்டே இருக்குது. நிறைய நெல் சாப்பிட்டாலும் அந்த வயிறு உப்பி இறந்து போயிடுங்க. நான் எவ்வளோ டைம் விரட்டி விட்றேன் அதை போகவே மாட்டுது. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே கொஞ்சம் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது வந்து வைக்கோல் தான். அதுக்கப்புறம் இது உள்ளே இருக்குது பார்த்தீங்களா, இன்னும் இவ்வளோ தான் இருக்குது. ஒரு கவர் மாதிரி பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா மாடு வந்து நைட்டில் சாப்பிடுது, அதனால் இன்னும் இவ்வளோ தான் இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம இதை பண்ணி முடிச்சிட்டோன்னா இன்றைக்கி ஈவினிங்கே இதை வந்து அவங்க பண்ணிவிடுவோன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க போயிருக்காங்க. மிஷின் அங்கே செட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. அதில் வந்து நம்ம அரிசி ரைஸ் மில் இருக்கும் பார்த்தீங்களா, நெல்லுமே அதை தான் நம்ம க்ளீன் பண்ணி கொடுக்குறோம். அந்த வண்டியில் தான் நம்ம எதுவுமே பண்ணுறோம். இந்த ஒரு வண்டி நமக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுது எல்லா வேலைக்குமே. இது வந்து அவங்க வந்து தான் பண்ணுவாங்க. எவ்வளோ நல்லா கீழே விழுந்துருக்கு பாருங்கள். மாமியார் அங்கே போயிருக்காங்க, இன்னுமே வரல மாமியார். பார்த்துருப்பீங்க நேற்று வந்து எவ்வளோ பனி பெஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா காலையில் பனி டீ குடித்து முடிச்சிட்டோம். சாப்பாடுமே சமைச்சு முடிச்சிட்டோம். என்ன சாப்பாடு பார்த்தீங்கன்னா கஞ்சி சாப்பாடு தான் அன்றைக்கி பண்ணியிருந்தோமே. கஞ்சி சாப்பாடு. அதுக்கப்புறம் முட்டைக்கோசு இருக்குல்ல, அதோட கீரை இருக்குது பார்த்தீங்களா, அது வாங்கிட்டு வந்திருந்தாங்க நேற்று. அந்த கீரை பொரியல் தான் வச்சு நான் கீரை பொரியல் பண்ணி நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். மாமியார் வந்து எங்கே போயிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பொங்கல் வர நம்மளுக்கு பக்கத்தில் நெருங்கிடுச்சுல, நான் ஊருக்கு போகிறதுக்கு நம்ம தூங்குற பெட்ஷீட் நிறையா இருக்குது. எல்லா பெட்ஷீட்டுமே க்ளீன் பண்ணுவாங்க. தூங்குற பெட்ஷீட்டு வீட்டு எல்லாமே பொங்கலுக்கு நம்ம தமிழ்நாட்டில் பொங்கல் ஜாமான் எப்படி க்ளீன் பண்ணுவோம் அந்த மாதிரி க்ளீன் பண்ணுவாங்க.
அந்த மாதிரி க்ளீன் பண்ணுவாங்க. அதுக்காண்டி வந்து மாமியார் வந்து குளத்துக்கு போயிருக்காங்க. பாப்பா வந்து இன்றைக்கி வீட்டுக்கார் வந்து பாப்பா இன்றைக்குமே வேலைக்கு போக முடியல வீட்டுக்கார். ஏன்னா இன்றைக்குமே கொஞ்சம் இருக்குல்ல, அது முடிச்சுட்டு அவங்க வேலைக்கு போக ஆரம்பிப்பாங்க. ஏன்னா பாதியிலே விட்டு போனால் ஆடு மாடெலாம் வந்து சாப்பிட்ரும். முடிஞ்சால் இல்லை ஒரே ஒரு 2-3 நாள் 4 நாள் இருக்கும் அந்த வேலை. அது முடிச்சிச்சுன்னா அவருமே கொஞ்சம் வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவார். தாத்தாவுக்கு இப்போ கொஞ்சம் உடம்பு பரவாயில்ல. தாத்தாவுக்கு வந்து கிட்னி ஏதோ இதாக ஃபெயிலியர் ஆகிடுச்சு ஏதோன்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு கரெக்டாக எனக்கு தெரியல, அப்படி தான் சொன்னாங்க. உடம்பு சரியாமல் இருக்காங்க தாத்தா, நடக்கக்கூட முடியல, தூக்கி உட்கார வைக்கிறாங்க, தூக்கி இறக்குறாங்க, அந்த மாதிரி தான் இருக்காங்க. நாளைக்கு வந்து தாத்தா அவங்கள வீடியோ நான் காமிக்கிறேன். சாப்பிட்டுமே முடிச்சாச்சு. பாப்பாவுக்கு சாப்பாடுன்னு ஊட்டல, கஞ்சி சாப்பாடு தான் எடுத்து வச்சுருக்கேன். பாப்பாவுக்கு கையில் சத்து மாவு நான் ஊட்டிட்டேன். இப்போ கஞ்சி சாப்பாடு தான் எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு முட்டை வேக வச்சு வச்சுருக்கேன், அதை வச்சு நான் ஊட்டி விட்டுருவேன் பாப்பாவுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப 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 நன்றி ஃப்ரெண்ட்ஸ். உங்களால் தான் எனக்கு எல்லாமே கிடச்சிது. பை ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எனக்கு வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் முன்னாடி வைக்கிறேன், பார்த்துக்குங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட் பார்க்கலாம்.